நேற்று நடந்த இந்தியா பங்களாதேஷ் சாம்பியன்ஸ் டிராஃபி மேட்ச்ல இந்தியா பங்களாதேஷை ஜெயிச்சிருக்காங்க. டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண பங்களாதேஷ் ஒரு கட்டத்தில் 33க்கு 5 அப்படின்னு எடுத்து தடுமாறினாங்க. முகமது SHAMI, ஹர்ஷித் ராணா, அக்சர் பட்டேல் இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பவுலிங் போட்டு அவங்களோட டாப் ஆர்டர் விக்கெட்டை மலமலன்னு எடுத்தாங்க. முக்கியமாக SHAMI வந்து சாம்பியன்ஸ் டிராஃபியில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடுறாரு. இதுலேயே வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஹர்ஷித் ராணாவுமே வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் ப்ரெஷர் இல்லாமல் ரொம்ப நல்லா போட, அதுக்கு அடுத்து வந்து Axar Patel back to back wicket எடுக்க ஹேட்ரிக் பால் கேட்சை ரோஹித் சர்மா தவற விட்டாரு. அதுக்கு அடுத்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்ட பங்களாதேஷ் 33க்கு 5 அப்படிங்கிற இடத்துல இருந்து டீமை 172 ரன் பார்ட்னர்ஷிப்புக்கு எடுத்துட்டு போனாங்க. அந்த கேட்ச் மட்டும் ரோஹித் சர்மா பிடிச்சிருந்தா பங்களாதேஷை 100 ரன்னுக்குள்ள கூட அவுட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்து வந்து கேட்ச் வந்து நிறையா விட்டாங்க இந்தியன் டீம். இந்த ஃபீல்டிங் மிஸ்ஸை நல்லா யூஸ் பண்ணி பங்களாதேஷ் பிளேயர்ஸ் வந்து ரொம்ப நல்லா பேட்டிங் பண்ணி ஹிருதாய் செஞ்சுரியும் ஜாக்கர் அலி 60 ரன்னும் அடித்து டீமை எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு கட்டத்தில் 33க்கு 5ன்னு இருந்த பங்களாதேஷ் வந்து 228 ரன் வரைக்கும் போனதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேர் தான். SHAMI ரொம்ப நல்லா பவுலிங் போட்டு 5 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஐசிசி டோர்னமெண்ட்ல சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஆடுற SHAMI 5 wicket எடுத்தது வந்து சிறப்பான பவுலிங். இதுக்கடுத்து பேட்டிங் ஆட வந்த இந்தியன் டீம் ரோஹித் சர்மா வழக்கம் போல பவுண்டரிஸாக அடித்து 40 ரன்னுக்கு அவுட் ஆனாரு. அதுக்கு அடுத்து வந்த விராட் கோலி வந்து சும்மா டெட் ஸ்லோவாக ஆட ஆரம்பிச்சு அவரோட வீக்னஸான லெக் ஸ்பின்னருக்கே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கடுத்து வந்த ஸ்ரேயாஸ் ஐயரும் மலான் அவுட் ஆக அக்சர் பட்டேல் மேலே வந்தார் லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுக்காக. பட் அவருமே சீக்கிரம் அவுட் ஆனதுக்கப்புறம் KL ராகுல் உள்ள வந்தார். ஆனால் இத்தனை பக்கம் விக்கெட் விழுந்துட்டு இருந்தாலும் அந்த பக்கம் சுப்மன் GIL வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஆடிட்டே இருந்தார். பிச்சில் டியூ வரும், டியூ வந்தால் வந்து பேட்டிங் ஆட ஈஸியாக இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தப்ப டியூவே வராததுனால பேட்டிங் ஆடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த பிச்சில் நிஜமாவே இந்தியா வந்து இன்னும் 2 மேட்ச் ஆடிச்சு அப்படின்னா தோற்று போக கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு பிச்சு வந்து கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ 40 ஓவர் வந்து நின்று ஆடின கில்லுனாலேயே வந்து கடைசியில தான் ஆக்சலரேட் பண்ண முடிஞ்சது. அவரால் ரிஸ்க் எடுக்க முடியல. பிச் அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்தது. இருந்தாலுமே வந்து கில்லு சூப்பராக நின்று ஆடி செஞ்சுரி போட்டார். கில்லு வந்து செஞ்சுரி போட்டு மேட்சை முடிச்சு கொடுத்தப்ப KL ராகுல் கூட ஒரு ரொம்ப நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாரு. KL ராகுலுக்கு இந்த மேட்ச் ப்ராக்டிஸ் தான் இல்லாமல் இருந்தது. அவருக்கு வந்து ஒரு நல்ல மேட்ச் ப்ராக்டிஸ் கிடைச்சது. ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்சை ஃபினிஷ் பண்ணாங்க. இதே மாதிரி அடுத்து சண்டே பாகிஸ்தான் கூடயும் இந்தியா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி ஜெயிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.